ஃப்ரெண்ட்ஸ், வயிறு ஜீரணமாகலை, ப்ளோட்டிங்காக இருக்குது, தண்ணி குடித்தா கூட வயிறு அப்படியே ஊதிட்டுருக்க மாதிரி இருக்குது, பசிக்க மாட்டேங்குது, வெளியில் சாப்பிட்டு ஜீரணம் ஆகலை, இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கவங்க வந்து நான் சொல்கிற மாதிரி இந்த துவையலை அரைச்சி சாப்பாட்டில் சேர்த்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி ரசத்து கூட வச்சு சாப்பிட்லாம், தயிர் சாதத்துலேயும் சேர்த்து சாப்பிட்லாங்க. அதுக்காக ஒரு கடாயில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்து அது பொரிய விட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து அதை லைட்டாக கலர் மாறாமல் வணக்கி எடுத்துட்டு தேங்காய் ஒரு 7-8 பீஸு, கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து அதில் சேர்த்து நல்லா ஒரு பெரிய சைஸு இஞ்சி சேர்த்து உப்பு சேர்த்து வரமிளகா சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிடணுங்க. அதுக்கப்புறம் தாளித்து வச்சுருக்குது அதில் சேர்த்து மை மாதிரி அரைக்காமல் ஓரளவுக்கு நல்லா அரைச்சி துவையலாக எடுத்துக்கணுங்க. இதை வந்து சாப்பாட்டில் சேர்த்து சாப்பிடும்போது நல்லா ஜீரணமாகும், வயிறு வந்து நல்லா பசி எடுக்கும். இது வந்து நான் ப்ராக்டிக்கலாக தான் சொல்கிறேன், நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.